Chennai Thiruporur Chengalpattu வழியாக, இது செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் வர வழி. இங்கே வந்து Sembakkam அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் Sembakkam. இது வந்து சிவன் கோயில், Sembakkam சிவன் கோயில். இது உள்ளதான் பொன்னம்பல சாமிகள் ஜீவசமாதி இருக்குது. இங்கே வந்து கவனித்து வரணும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி
Sri Vivekanandar nine zero nine double
மான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள், அருட்குருநாதர் பொன்னம்பல சுவாமி திருவடிகள்.
nine zero
பதிமூன்றாவது திருப்பதிகம் Thiruppuvalli.
Sri Ponnambalam nine eight four zero two.
இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே பொய்யாமோ. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே
துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தே அணையார் புகழ் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
அன்னையார் எந்த என் தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்து என்னை தென்னாடு கொன்றை சடை கண்ட சிவபெருமான் உன்னாடி நாடி வந்து உள்புகுந்தான் உலகர் முன்னே. மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி திருமுது அரசன் திருப்புருவம் தருளி
சீடருடைய சமாதி. பழனிலேருந்து வந்து அவரோட சீடர் வந்து சமாதி ஆயிருக்காரு.
என்னாகும்
Annapoorani. சுவாமிகள் தவம் செய்த இடம். தங்கி வாழ்ந்து கொண்டவர்களை. வணக்கம் ஐயா.
வாங்க வாமா.
வணக்கம் ஐயா. வணக்கம். லேட் ஆயிடுச்சு. சுவாமிகள் தவம் செய்த இடம் பொன்னம்பல சுவாமிகள், இளைய பொன்னம்பல சுவாமிகள். இன்னைக்கு இளைய பொன்னம்பல சாமி தான் குரு பூஜை. அன்னதானம் தயாரிக்கும் இடம். வணக்கம், வாங்க. வடபழனி வந்து வியாழக்கிழமை குரு பூஜை, ரெண்டாவது சித்தர்.
ஆ, வேற வேலைக்கிழமையா?
முத ஆமாம், முதல் சித்தர் அண்ணாசாமி, ரெண்டாவது சித்தர் ரத்தனசாமி, அவருக்கு தான் குரு பூஜை. மூணாவது சித்தர் பாகலம்.
சாமி வந்து ஒரு இன்ட்டு கொடுக்குறாப்புல. அடுத்த குரு அது அடுத்த குரு பூஜைக்கு அப்போ அது
நாளைக்கு நாளைக்கு வந்து கிண்டியில் பக்கத்தில் ஆலந்தூர்னு இருக்குது, அங்கே சா குழந்தைவேல் சாமி குரு பூஜை நாளைக்கு இருபத்தி ரெண்டு திங்கக்கிழமை.
நாளைக்கு. ஆ, வேலை வர வேலைக்கிழமை வடபழனி கோயிலில்
நாளைக்கு நேரம் ஆமாம், கோயிலுக்கு வெளியே ரெண்டாவது தெரு.
எத்தனை மணிக்கு கரெக்டா?
அது ஒம்பது பத்து மணிக்கு அபிஷேகம், பன்னெண்டு ஒரு மணிக்கு அன்னதானம். இதான் டைம்.
சாமி அடுத்த அப்டேட் கொடுத்துட்டாப்புல. எங்கேருந்து? வடபழனி, கோயம்பேடு, திருப்போரூர்.
இன்றைக்கி வந்து நேற்று ராத்திரி பாம்பன் சாமிக்கு மயூர வாகன சேவை.
ஆ, அங்கே தான் போயிட்டாங்க போயிட்டாங்க ஐயா.
இன்றைக்கி நேரம் அங்கே கொஞ்சம் அன்னதானம் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கோம்.
நம்ம ரெண்டு பேரும் குரு பூஜை முனுசாமி சித்தர் போனோம் ஞாபகம் பைக்கில் போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோங்க நம்ம.
ஞாபகம் ஞாபகம் இருக்குது.
இவர் வந்து
மேலையூர் வெங்கட்ராமசாமி பக்தர், மேலையூர் வெங்கட்ராமசாமி சித்தர், வடபழனி வெங்கட்ராமசாமியுடைய சித்தர் ஜீவசமாதி மேலையூரில் இருக்குது பக்கத்தில். அவங்க வந்து ஐயா வந்திருக்காங்க. ஆமாம், இருநூற்றி ஐம்பது அடி மூலிகை சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நல்லோர் நினைத்த நலம் நல்லோன் புண்ணியம்.
எல்லாரும் பார்க்குறதுமா, இது யூடியூப்ல போடுறேன் நான் பார்க்குறேன்.
ஸ்ரீகண்டாய மாவோம் பக்தவத்சலாய மாவோம் சிவாய மாவோம் சிவாய மாவோம் திருலோகேசாய மாவோம் பூரிகண்டாய மாவோம் சிவப்பிரியாய மாவோம் சுந்தராய மாவோம் பகவத்யன்னே மாவோம் காமார்த்திய மாவோம் காலாய் மாவோம் கிருபாநிதியே மாவோம் பீமாய மாவோம் பரதேஸ்வராய மாவோம் மூலபானுவே மாவோம் ஜடாதராய மாவோம் ஸ்ரீகாலகாலபதிய மாவோம் திரிபுராய மாவோம் திரிபுராந்தகாய மாவோம் மாதாங்காய மாவோம் சமுத்திரகாய மாவோம் சமமுக்தாய மாவோம் தர்மமயாய மாவோம் ஈஸ்வராய மாவோம் விஸ்வேஸ்வராய மாவோம் வீரபத்ராய மாவோம் பிரஜாபதி மாவோம் மகாலிங்காய மாவோம் ஏகலிங்காய மாவோம் சர்வலிங்காய மாவோம் சிவலிங்காய மாவோம் அகுலிங்காய மாவோம் பஞ்சலிங்காய சங்கரலிங்காய நமோ, சித்தலிங்காய நமோ, அஷ்டலிங்காய நமோ, நவலிங்காய நமோ, தசலிங்காய ஏகாதசலிங்காய நமோ, ருத்ரலிங்காய நம, சங்கரலிங்காய நமோ, கோடிலிங்காய நமோ, கும்பலிங்காய நம, வித்யாலிங்காய நமோ, பிரபுலிங்காய நமோ, வாஸ்துலிங்காய நம, மகாதேவாதிமகி தன்னோ
இவர் வந்து அவருடைய சீடர் சமாதி. பழனியிலேருந்து வந்து சாமியோட சீடர்.
உள்ள வேற அடி தத்துக்கு பாரு, உன் மேல ஊற்றிருக்கோம்.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு கிண்டி ஆலந்தூர் குழந்தைவேல் சாமி குரு பூஜை, வியாழக்கிழமை வடபழனி சித்தர் குரு பூஜை, வடபழனி முருகன் கோயில் பின்னாடி வியாழக்கிழமை. அன்றைக்கே திருக்கழுகுன்றம் சுப்பையா சாமிக்கும் குரு பூஜை இருக்குது. வர வியாழக்கிழமை ரெண்டு பேருக்கு, வடபழனிலையும் குரு பூஜை, திருக்கழுகுன்றம் சுப்பையா சாமிக்கும் குரு பூஜை. சர்க்குரு ஸ்ரீமத் பொன்னம்பல சுவாமிகள் சத்சரிதம் நீங்கள் நெட்டில் பார்க்கணுன்னா இப்போ திருக்கோயிலின் ஸ்தல வரலாற்றை அறிய மேலே கொடுக்கப்பட்டுள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். கூகுள் பிளே ஸ்டோரில் கியூஆர் கோட் ஸ்கேனர் என்ற சர்ச் செய்து இன்ஸ்டால் செய்யவும். ஆப்பை திறந்து ஸ்கேன் செய்யவும். W W W Sivapuranam dot I N. அருள்மிகு சென்னை திருப்போரூர் செங்கல்பட்டு வழித்தடத்தில் SEMBAKKAM கிராமத்தில் அமைந்திருக்குது பொன்னம்பல சுவாமிகள் ஜீவசமாதி மடம். இன்னைக்கு இளைய பொன்னம்பலாருடைய குரு பூஜை சிறப்புடன் நடைபெற்றிருக்குது. ஐயா அவர்களுடைய வாரிசுகள், சாமிகளுடைய வாரிசுகள் ஐயா விவேகானந்தர் மற்றும் பொன்னம்பலம் ரெண்டு பேருமே அடுத்த பொன்னம்பலமாக ஆகணும் நம்ம எல்லாரும் வேண்டுறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த சொல்லுங்க ஐயா.
வணக்கம். இன்று நடைபெற்ற இளைய பொன்னம்பல சுவாமிகள் குரு பூஜை விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அனைத்து அன்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் நம்ம பெரிய பொன்னம்பல சுவாமிகளோட குரு பூஜை மாசி உத்திராடம் பிப்ரவரி பதினைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிறு அன்று நடை நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் அன்று கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே யார் யார் ஜீவசமாதி இருக்கு சொல்லிடுங்க.
பொன்னம்பல சுவாமிகள் உள்ள லிங்கத்துக்கு கீழே இருக்கிறவர் பொன்னம்பல சுவாமி, அவருக்கு அப்பா உள்ள சிற்றம்பல சுவாமிகள் இருக்காங்க.
அதுதான் வந்து மூலவர் வந்து ம் உள்பக்கம் சிற்றம்பல சுவாமிகள். ம்
அதுக்கு அடுத்தது பொன்னம்பல சுவாமியோட மகன் இங்கே வந்து சிற்றம்பல சிவலிங்க சிவலிங்க சுவாமி, இவரோட மகன் நந்திக்கீழ வந்து இளைய பொன்னம்பல சுவாமி.
ம் ம் ஏ ஐயா கொஞ்சம் இளைய பொன்னம்பலார் இன்னைக்கு இவருடைய குரு பூஜை தான் சிறப்பு, குரு பூஜை சிறப்புடன் நடைபெற்றது.
இளைய பொன்னம்பல சுவாமி அவரு தான் இன்னையோட குரு பூஜை. அடுத்து உள்ள இருக்கிற பொன்னம்பல சுவாமிகளோட சீடர் வெளிப்பிரகாரத்தில் இருக்காங்க பழனிசாமி
வெளியே பிரகாரத்தில் இருக்கு. இப்போ மூலவரில் இருக்கிற பொன்னம்பல சாமிக்கு தான் பிப்ரவரி பதினஞ்சு மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஆண்டு.
மகா சிவராத்திரி
ஆனால் நட்சத்திரம் என்னது?
உத்திராட உத்திராட நட்சத்திரம், மாசி உத்திராட நட்சத்திரம் அன்று குரு பூஜை
உத்திராட நட்சத்திரம், தை மாதம், மாசி மாதம், மாசி மாதம் உத்திராட நட்சத்திரம். சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஆண்டு வந்து சிவராத்திரி அன்னைக்கு வருது.
சிவராத்திரி அன்று வருது.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
சாமிகளுடைய சீடர் பழனியிலேருந்து வந்தவர், பழனிசாமின்னு இவருக்கு பேர். மொத்தம் அஞ்சு பேருடைய ஜீவசமாதி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.